வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரிகத்தில் உங்கள் வீட்டில் ஏவல் பாதிப்புகள் இருந்தால், ஏவல் பில்லி சூனிய பாதிப்புகள் இருந்தால் எடுத்து அழிப்பது, எடுத்து உங்களை காப்பாற்றிக்கிறது இப்படித்தான். ஏவல் பாதிப்புன்றதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு குடும்பத்தில் வந்து ஏவல் பில்லி சூனியம் இது மூணுமே செய்து ஒருத்தருக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுப்பாங்கன்னு பல பதிவில் பார்த்துருக்கோம். அதை எடுக்கிற ரகசியத்தை நான் சொல்கிறேன். ஏவல் பில்லி சூனியத்தை எடுக்கிற ரகசியம் இது. உங்களுக்கு இருக்கிறதுக்கு உண்டான அப்படி இருக்குதுன்னு தெரியுதுன்னா பல வழியில் பல நிலையில் உங்களுக்கு குடும்பத்தில் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தீராத துன்பத்தையும் வியாதியும் வலியும் வேதனையும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தொல்லைகள் அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு பாதிப்பு இருந்தால் அதை எப்படி எடுத்து சரி செய்கிறதுன்றதை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போது முதல்ல ஏவல் பில்லி சூனியன்னா என்னான்னு தெரிஞ்சுக்குங்க. ஏவல்ன்றது ஒரு உருவ பொம்மையை செய்து துஷ்ட ஆத்மாக்களை வச்சு ஏவி விடுறது. அது நிறைய பதிவில் போட்டிருக்கோம். பில்லி சூனியன்னா இந்த காலத்தில் அதை செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்றது முழுசாக நம்பிக்கை இல்லை. பில்லி சூனியன்றது வந்து, பில்லி என்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு பூனை. அந்த கருப்பு பூனையவை இந்த பில்லி சூனியத்துக்கு பயன்படுத்துவாங்க. அந்த கருப்பு பூனையை உடம்புல ஒரு முடி கூட வெள்ளையாவோ வேறு கலரோ இல்லாத ஒரு பூனையவை அதை அவங்க அழித்து அதனுடைய உதிரத்தையும் அதனுடைய உடல் உறுப்புகளையும் எடுத்து அந்த உதிரத்தால் ஒரு உருவ பொம்மையை செய்வாங்க. அந்த உதிரத்தால் செய்கிறாங்கிறத விட ஒரு மண் எடுக்கலாம், ஆற்று மண் எடுக்கலாம், இல்லை ஏரி மண் நிலத்து மண் ஏதாச்சும் ஒன்று எடுத்து, இல்லை சில மாவுங்களும் சேர்த்து ரொம்ப ரொம்ப கஷ்டத்தையும் கொடுக்கணும், ஒரு மனுஷன் ஏன் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வலியும் வேதனையோட ஒரு துன்பத்தை கொடுக்கணுன்னாக்கா மயான மண் எடுப்பாங்க, இடுகாட்டு மண் எடுப்பாங்க. இதே சாம்பலில் கூட தான் எடுத்து செய்யலாம். அதான் எடுக்கணுன்னா நிறைய விதிமுறை இருக்குதே. தெரியாமல் போயிட்டு அதில் கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு பில்லி சூனியத்தை செய்யலான்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு அந்த ஏவல் பில்லி சூனியத்தை செய்து சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி ஆகக்கூடாது. மயான ருத்ர பூமியில் இருக்கக்கூடிய விபூதியை சாம்பலை எடுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த மயான சாம்பல் எடுக்கிறதுக்கு முன்னாடி 4 திசைக்கும் கட்டு கட்டணும். உடல் கட்டு போட்டிருக்கணும். திசை கட்டு எல்லை கட்டு எல்லாமே இருந்தால் தான் அதுங்கிட்ட இருந்து மீண்டு வர முடியும். கோபத்துலேயும் ஆத்திரத்துலேயும் போய் அதை கையில் தொட்டு அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க தரித்திரமோ கஷ்டமோ துன்பமோ பற்றிக்கும். அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா இருக்கிறதையாவது காப்பாற்றி இருக்கலாம், இருக்கிறதும் போச்சுன்ற கெட்ட பேருக்கும் மன கஷ்டத்துக்கும் ஆகக்கூடாது. ஒரு மாந்திரிகம் செய்கிறாங்கன்னு சொன்னாவே அஷ்ட கர்மத்தையும் கையாண்டு தான் தீரணும். ஆனால் ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய பொருட்களை எடுக்கணும்னு கேட்டிங்கன்னாவே காளி மாந்திரிகத்தில் மிகவும் கடுமையாக கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டால் தான் உங்களால் ஜெயிக்க முடியும். ஒன்றாச்சு. ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே மாந்திரிகத்துக்கு பயன்படும். மயானத்தில் அங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே மாந்திரிகத்துக்கு பயன்படும். சரி, இப்போ ஒரு வீட்டில் வந்து ஏவல் பில்லி சூனிய பாதிப்புகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்துட்டோம். ஏவலை வந்து விரட்டி விட முடியல, எடுக்க முடியல. ஏவல் பில்லி சூனியத்தை எடுத்து ஒரு குடும்பத்தை சரி செய்ய முடியலன்னு கேட்டிங்கனாக்கா முதல்ல அதுக்கு செய்ய வேண்டியது 2 உருவ பொம்மை செய்யணும், இல்லை 3 உருவ பொம்மை செய்யணும், இல்லை ஒரே ஒரு உருவ பொம்மை செய்யலாம். இப்போ வந்து கேட்டிங்கன்னாக்கா ஏவல் பில்லி சூனியத்தை எடுத்து அழிக்கிறதுன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா சர்வசாதாரணமாக கணக்கு போடக்கூடாது. அதுக்கு தகுந்த பொருட்களும் அதுக்கு தகுந்த பாதுகாப்பும் கட்டாயமாக இருந்தால் தான் அதில் வெற்றி பெற முடியும். இப்போ இதை நம்ம செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, நீங்களே செய்து எடுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா நல்லா பாருங்கள்.
ஒரு வீட்டில் ஏவல் இருக்குன்னாக்கா சிவனின் வீடு என்று சொல்லக்கூடிய முக்கோண சக்கரத்தை 8 தகடில் எழுதணும். முக்கோண சக்கரம்னு சொல்கிறது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு முட்டையில் நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். முக்கோணத்தை போட்டு 3 பக்கமும் அதுக்கு சூலத்தை போட்டு உள்ள சி என்ற எழுத்தை எழுதி மேலே வந்து ஓம் நமசிவாயா என்ற எழுத்தையும் எழுதிடணும். இது போல் வீட்டில் வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருடைய பேரையும் இதே மாதிரி சக்கரத்தை போட்டு இதே மாதிரி அச்சாரத்தங்களையும் பீஜ எழுத்துக்களையும் போட்டு அதுக்கு பின்னாடி அவங்கவுங்களுடைய பேரை எழுதிடணும். எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண, மண் கலசம் ஒன்று வச்சுருக்கேன். அந்த பக்கமாக மண் பாத்திரம் ஒன்று வச்சுருக்கேன். அந்த மண் பாத்திரத்தில் இந்த முட்டையை எல்லாமே அந்த முக்கோணம் போட்டு சூலம் போட்டு முக்கோணத்துக்கு நடுவில் வந்து சி என்ற எழுத்தை எழுதி நான் 3 பக்கமும் சூலத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து ஓம் நமச்சிவாயா என்ற எழுத்தை நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா? அதுக்கு பின்னாடி தானே அவங்களுடைய பேரை எழுதுகிறோம். யார் பேரை எழுதுகிறோமோ அவங்களுடைய தலையை 8 முறை சுற்றி இறக்கணும். இறக்கி அந்த மண் பாத்திரத்தில் வைக்கணும். ஒரு உருவ பொம்மையை செய்யணும்னு சொன்னேன் இல்லையா? ஒரே ஒரு உருவ பொம்மையில் கூட அந்த குடும்பத்தில் இருக்கிற மொத்த பேருடைய பாதிப்பிலிருந்து அவங்கள காப்பாற்றலாம். அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எல்லோருடைய காலடி மண்ணும் தேவைப்படும், வீட்டோட மண்ணும் தேவைப்படும். இதோடு சேர்த்து அவங்களுடைய வீட்டு வாசலோட மண்ணும் தேவைப்படும். இது வீட்டில் இருக்கக்கூடிய ஏவல் பில்லி சூனியத்துங்களை எடுக்கிற ரகசியம் மட்டுமல்ல, ஒரு வியாபாரம் செய்கிற இடம், பெரிய பெரிய வர்த்தகமாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுற இடமா இருக்கலாம், வியாபாரம் பண்ணுற தொழில் பண்ணுற இடமா, அங்கே கூட இப்படி தான் எடுக்கணும். இந்த மாதிரி மண்ணை எடுத்து அதோட இடுகாட்டு மண், முச்சந்தி மண், அதாவது 2 மண் தான் எடுக்கணும்னு கிடையாது. ஏதாவது ஒரு மண் இருந்தால் போதும். ஒருவேளை அவங்க வீட்டோட மண் காலடி மண் இருக்குனாக்கா அதோடு சேர்த்து அரிசி மாவையும் சேர்த்து புத்து மண்ணையும் சேர்த்து உருவ பொம்மையாக செய்யணும். செய்து முடிச்சுட்டு அந்த உருவ பொம்மையை ஒரு மண் பாத்திரத்தில் செய்து வச்சிடுறீங்க. வச்சுட்டு அதுக்கு பூஜை விதி ஒன்று இருக்குது. அந்த பூஜை விதின்னு கேட்டிங்கன்னாக்கா, தாம்பூலம், அதுக்கப்புறம் அவல், பொறி, கடலை, பத்தி, சூடம், இதோடு சேர்த்து எட்டி மரத்தினுடைய இலை, இல்லைன்னாக்கா எட்டி மரத்துடைய அந்த குச்சியாக இருக்கலாம், வேறாக இருக்கலாம். இது கட்டாயம் வேணும். ஏன்னாக்கா ஏவல் பில்லி சூனியத்தை எடுத்து ஒரு குடும்பத்தை காப்பாற்றணும்னு கேட்டிங்கனாக்கா அந்த எட்டி மரத்தினுடைய வேறு ஒன்று தாயத்தில் போட்டு கொடுக்கலாம். இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா சின்ன சின்ன கலசங்களாக கட்டி அந்த வீட்டுக்கு வெளிப்பக்கத்தில் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று சொல்லக்கூடிய 4 திசையிலுமே அதை கலசத்தில் போட்டு வீட்டுக்கு பின்பக்கமாக அடித்து வைக்கலாம். வீட்டுக்கு உள்ளார 8 நாள் தான் இருக்கணும். அந்த எட்டி மரத்தினுடைய வேர் 8 நாளைக்கு மேலே வீட்டுக்குள்ளே வந்து அந்த கலசமோ இல்லை நீங்கள் போட்டு கொடுக்குற அந்த எந்திரமோ இருந்தாக்கா வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இறந்தவங்களுடைய ஆத்மா கூட வெளியில் போயிடும். எட்டி மரத்தினுடைய வேருக்கு அவ்வளவு சக்தி இருக்கும். இதை போட்டு வீட்டுக்குள்ளே 4 திசையிலுமே போட்டு கட்டலாம். உள்ளே இருந்து தான் வெளியில் அனுப்பணுமே தவிர நீங்கள் எடுத்துன்னு போய் நேராக போன உடனே வெளியில் 4 பக்கம் கலசத்தை போட்டு அடைச்சிட்டு தரையில் போட்டு புதைச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருந்து வெளியில் ஓட்டுங்க ஓட்டுங்கன்னா ஓடாது. முதல்ல உள்பக்கமாக அஷ்டபந்தனத்தை பயன்படுத்திட்டு அது உள்ளே போன உடனே அந்த ஏவல் பில்லி சூனியம் பாதிப்புகள் உள்ளே இருந்து வெளியில் போகும். அப்படி அது வெளியில் போகும்போது வெளிப்பக்கம் வந்து உடனுக்குடனாக நீங்கள் விரட்டி அடித்த உடனே ஓடி போயிட்டு மரத்துலேயும் முருங்கை மரத்துலேயும் புளிய மரத்துலேயும் ஏறி உட்காந்துக்காது. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறது வெளியில் போனாக்கா வீட்டை சுற்றி சுற்றி தான் வரும். அதனால் வீட்டுக்கு 4 பக்கமும் உள்ளவும் சரி வெளியவும் சரி முதல்ல உள்ளே செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் கொண்டு போய் அஷ்டபந்தனம் போட்டுட்டிங்கன்னாக்கா வீட்டை விட்டு வெளியில் போக ஆரம்பிக்கும். சரி, வீட்டை விட்டு வெளியில் போயிட்டால் திரும்பி உள்ளே வராதா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முதல்ல உள்ளே தானே செய்கிறீங்க, அதுக்கப்புறம் தானே வெளியில் செய்கிறீங்க. அதுக்கப்புறமாக உங்களுக்கு அந்த சிவனுடைய வீடு என்று சொல்லக்கூடிய முக்கோணத்தை போட்டு சக்கரத்தை போட்டு அதுக்குள்ள பீஜங்களையும் அச்சாரத்தங்களையும் எழுதி ஏவல் பில்லி சூனியங்களை வெளியில் போகக்கூடிய அளவுக்கு மந்திரங்களையும் எந்திர தகடுகளையும் எழுதி தாயத்தாக அடைச்சி அந்த தாயத்துக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா இதே சக்கரத்தை தான் போடணும். இந்த சக்கரத்தை போட்டு அடைச்சி இதை வந்து கரெக்டாக அவங்க தாயத்தில் போட்டு அவங்க முதல்ல வந்து 8 நாள் வரைக்கும் உடம்புக்குள்ளே போட்டுக்கிட்டு இருக்கணும். 8 நாள் எதுக்காக 8 நாள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த 8 நாளில் வந்து அது முதல்ல தொல்லை கொடுக்க ஆரம்பிக்கும். ஏவல் பில்லி சூனி எடுத்தோடனே உடனே இப்போ இல்லை, எந்த காலத்துலேயும் செய்வினை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஏவல் பில்லி சூனியம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, வைப்பு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை சூனிய பிரச்சனைலேருந்து மீண்டு வரதா இருந்தாலும் சரி, 8 நாள் பொறுத்து அந்த வீடை விட்டு வெளியில் போகும். அது வந்து நீங்கள் 8 நாளுக்கு உடம்புக்குள்ளே பயன்படுத்தி தீட்டுப்படாமல் வீட்டுக்குள்ளே வந்து அசைவ உணவு எதுவும் உண்ணாமல் பொறுமையாக இருக்கணும். இந்த ஏவல் வந்து எடுத்து நீங்கள் வெளியில் அனுப்பணும்னு கேட்டீங்கன்னாக்கா காலடி மண் எடுத்து உருவ பொம்மையை செய்யணும்னு சொல்லிட்டேன். அந்த உருவ பொம்மையை செய்து இந்த மாதிரி முட்டைகளை வந்து உங்கள் போட்டு உங்களுடைய பேரை எழுதி உங்கள் தலைகளை சுற்றி அந்த உருவ பொம்மையை உங்கள் தலைங்களை 8 முறை சுற்றி கீழே வச்சுட்டு முட்டையை சுற்றி அதில் வந்து அந்த மண் பாத்திரத்தில் வச்சுட்டு இதோடு சேர்த்து கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை கற்பூரம் மாதிரி இருந்தால் வாங்கிக்கலாம் நல்லது, பூங்கற்பூரமும் நல்லது தான். உங்கள் தலைகளை சுற்றி வச்சுட்டு கல்யாண பூசணிக்காய் 4 வாங்கிக்கணும். இல்லை எலுமிச்சை பழமாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்களுடைய தலையை சுற்றி வீட்டு வாசலை சுற்றி தலை வாசலை சுற்றி வாசலாண்ட உடைக்கக்கூடாது, பக்கத்தில் உடைக்கணும். உடைச்சி 4 திசையில் அதில் குங்குமத்தை தடவி கொண்டு போயிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா சொன்ன மாதிரி 4 அஷ்டபந்தனம் இருக்கணும். உங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு தாய்த்து இருக்கணும். வீட்டுக்கு வெளியவும் நீங்கள் அஷ்டபந்தனத்தை புதைக்கணும். இந்த முட்டையெல்லாம் மண் பாத்திரத்தில் போட்டு அப்படியே கற்பூரம் சுற்றின கற்பூரத்தையெல்லாம் அதில் வச்சு இதோடு சேர்ந்து எட்டி குச்சி, எருக்கங்குச்சி, அரளி குச்சி, அதோடு சேர்த்து ஆலங்குச்சி, அதுக்கப்புறமா அரசங்குச்சி, இந்த குச்சியெல்லாம் சேர்த்துக்கணும். சேர்த்து கற்பூரத்தை நிறைய கொண்டு போயிட்டு இந்த மாதிரி கலசத்துக்குள்ளே போட்டு நீங்கள் உங்கள் காலடி வீட்டோட மண் வீட்டு வாசலோட மண் உருவ பொம்மை செஞ்சீங்க இல்லையா, அதுலேயும் கற்பூரத்தை போடணும். அந்த முட்டையை எல்லாமே இந்த கலசத்துக்குள்ளே போடணும். நல்லா புரிஞ்சிக்கணும். மண் பாத்திரத்தில் உருவ பொம்மை இருக்குது, அது மேலே முட்டையெல்லாம் சுற்றி வைக்கிறீங்க. அதுக்கப்புறமாக தகடெல்லாம் எழுதி நீங்கள் செஞ்சுக்கிறீங்க. முட்டையை எடுத்து மண் கலசத்துக்குள்ளே போட்டுருங்க. கற்பூரத்தை சுற்றி அந்த மண் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த உருவ பொம்மை மேலே வைக்கிறீங்க. வச்சுட்டு உங்களையும் உங்கள் தலையும் சுற்றி உங்கள் வீட்டு வாசலை சுற்றி கொண்டு போயிட்டு அந்த உருவ பொம்மைக்கு கற்பூரம் போட்டிருக்கீங்க இல்லையா, அதை இடுகாடு இல்லை மயானம் இல்லை நீர்நிலை பக்கத்தில் கொண்டு போயிட்டு எரிக்கணும். இந்த முட்டையை சுற்றி வச்சுருக்கீங்க இல்லையா, இதை உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய சுடுகாட்டில் புதைக்கணும். ரெண்டாயிடுச்சிங்களா? அதை எரித்து அப்படியே விட்டுட்டு வந்தோம்னா விட்டு வரக்கூடாது. அதை எரித்து அதை ஓடுற தண்ணியில் கலக்கணும். ஓடுற தண்ணியில் ஜலத்தில் கலந்த உடனே அது தனித்தனியாக பிரிஞ்சு போக ஆரம்பிச்சிடும். நல்லா எரிக்கணும். ஏதோ ஒரு கடமைக்கு வேலையை செஞ்சேன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போயிட்டு உக்காந்து வெந்தும் வேகாதமாக எரிச்சிட்டு போட்டுட்டெல்லாம் வரக்கூடாது. செய்கிற வேலையை ஒழுங்காக செய்து உங்களை சுத்தப்படுத்திக்குங்க. அதை எரித்து கலந்துட்டு இதே முக்கோண சக்கரத்தை வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு ஆளுக்கு 3 எலுமிச்சம்பழம் மூலியமாக இதே சக்கரத்தை போட்டு இதே மாதிரி பீஜ எழுத்துக்களையும் அச்சாரங்களையும் போட்டு சூலத்தை போட்டு இதை எல்லோருடைய தலையும் ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு சுற்றி வீட்டை விட்டு வெளியில் வந்து காலில் நசுக்கக்கூடாது, கையில் நசுக்கலாம், கல் எடுத்து நசுக்கலாம். இதை வந்து 3 நாள் செய்துட்டு பசுமாட்டு கோமியம், அந்த பசுமாட்டு கோமியத்தை வச்சு வீடெல்லாம் தெளிக்கிறது, வீட்டை கழுவுறது, இப்படியெல்லாம் செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா 8 நாளில் உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பில்லி சூனியமாக இருந்தாலும் சரி, ஏவல் பில்லி சூனியமாக இருந்தாலும் முற்றிலும் விலகி நீங்களும் சுத்தமாவீங்க, உங்கள் குடும்பமும் சுத்தமாகும். செய்து பாருங்கள், நல்ல பலனை கொடுக்கும். இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.